குளிர குளிர அபிஷேகம் பண்றதுன்றது நம்முடைய வழிபாட்டில் இருக்கக்கூடிய முறை. பாலாபிஷேகம், சந்தன அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், இப்படி முருகப்பெருமானுக்கு இப்படி அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக நம்முடைய பிரார்த்தனை உடனடியாக நிறைவேறும். அவனுடைய ஆலயத்திலிருந்து வரக்கூடிய அந்த சந்தனம் எப்படி மணக்கிறது, கற்பூரம் எப்படி ஜொலிக்கிறது.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். திருநீரின் தத்துவம் தந்தை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம். திருநீரின் தத்துவம் தந்தை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. மயில் மீது மன்னனை இருக்க வைத்து ஏழு ஸ்வரம் பாடும் கிங்கினி சலங்கை கட்டி. மயில் மீது மன்னனை இருக்க வைத்து ஏழு ஸ்வரம் பாடும் கிங்கினி சலங்கை கட்டி. வெற்றி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து, வெற்றி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து, இந்த ராஜாதிராஜனுக்கு முடி சூட்டுவோம். இந்த ராஜாதிராஜனுக்கு முடி சூட்டுவோம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது.
முருகன்னாவே அழகு. ஏன் அவன் அழகா இருக்கான் அப்படின்னா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அவன் மனசு அவ்வளவு அழகு. சூரபதுமன் கூட போர் செய்யும் போது சூரபதுமன் அவ்வளவு அவமானப்படுத்துறான் முருகனை. பல் முளைக்காத பாலகனே உயிர் பிச்சை தர ஓடி போங்கிறான் சூரபதுமன். ஆனா முருகன் சூரனை வதம் செய்த போது கொல்லல, சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி தன்னுடனேயே வைத்துக் கொண்டான். அந்த மனதினுடைய அழகுதான் அவன் முகத்துல தெரியுது. திரிக்கும் அருள் செய்தவன் முருகப்பெருமான். நம்ம வாழ்க்கையை அழகாக்கி தருவான். எல்லாரும் சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுறேன் வாழ்க்கையில. அருணகிரியார் சொல்றார், முருகனை கும்பிட்டா உன் வாழ்க்கை அழகாகும், நீ எதை பத்தியும் நினைச்சு பயப்பட தேவையில்லை. ரொம்ப அழகா சொல்றார், நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்றென் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் சண்முகமும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. என் வாழ்க்கை எப்பவுமே அழகாதான் இருக்கும். ஏன் தெரியுமா? முருகன் இருக்கா என் கூட என்று ரொம்ப அழகாக அருணகிரியார் பாடினார்.